என் பேர் மாதவன். ரயில் ஏறிட்டேன். நான் போய் தான் ஆகணும். நான் உட்காந்தோடனே பார்த்தேன், எதிர்த்தாப்புல சீட்டில் நாலு பேர் இருந்தாங்க. ஒரு சின்ன பையன், கொஞ்சம் பெரியவர், அப்புறம் ஒரு யங்ஸ்டர் ஒருத்தர், அப்புறம் ஒரு அம்மா. அந்த யங்ஸ்டரோட மடியில் அந்த சின்ன பையன் படுத்திருந்தான். படுத்துக்கிட்டு செல்லை பார்த்து நோண்டிக்கிட்டே இருந்தான். அவர் அவன் தலையை மெல்ல கோதி கொடுத்துட்டே இருந்தார். அந்த பெரியவர் என்னை பார்த்து மெல்லதாக சிரித்தார். நானும் சிரிச்சுக்கிட்டேன். அவங்க அவங்களுக்குள்ளே நிறைய ஜாலியாக பேசிகிட்டே இருந்தாங்க. என்னை பார்த்து அப்பப்போ சிரித்தாங்க. நானும் சிரிச்சிட்டு இருந்தேன். அப்போ திடீர்னு அந்த அம்மா சொன்னாங்க அந்த இளைஞரை பார்த்து, நீ ரொம்ப செல்லம் கொடுக்குற அவனுக்கு, நீ இப்படி செல்லம் கொடுக்கறனால தான் மடியில் வச்சு தடையை கொடுத்துட்டே இருப்ப, சொன்னபடியே கேட்க மாட்றான், ஓவர் செல்லம் மருமையை மேலே உனக்கு அப்படின்னாங்க. அப்போ தான் நான் தெரிஞ்சுக்கிட்டேன், அது அந்த சின்ன பையனுடைய மாமா, அந்த பெரியவர் தான் அந்த பையனுடைய அப்பான்னு சொல்லி நான் நோட் பண்ணிகிட்டே வந்தேன். அந்த அதுக்கு உடனே அந்த மாமா சொன்னார், நீ பேசாமல் இருக்கா, மருமையன் தானே இருந்துட்டு போகிறான், அவனுக்கு இல்லாத உரிமை யாருக்கு இருக்குது, செல்லப்பிள்ளை இருக்கட்டும் அப்படின்னு சொன்னார். உடனே அந்த அக்கா, அவனோட இந்த இளைஞருடைய அக்கான்னு நினைக்கிறேன், அவங்க திட்டினாங்க, அப்படிலாம் செ ரொம்ப செல்லம் கொடுக்காத, நீ செ செல்லம் கொடுத்தா அவன் ஒரு சொன்னபடியும் கேட்க மாட்றான், மாமன்னாலும் ஒரு அளவு தான் அப்படின்னா கண்டிச்சாங்க. போக்கா அப்படின்னு சொல்லிட்டு நீ படுறா ம மருமகனேன்ட்டா. அந்த நல்ல மழை வெளியில் சாரல் மாதிரி இருந்தது. அது பார்த்தீங்கன்னா வெளியில் அப்படி இங்கேருந்து பார்க்குறப்போ ஏதோ பனிப்பொழிவு மாதிரியே இருந்தது. அழகான அந்த காற்று, இந்த ஈரக்காற்று உள்ளே வந்தது. அந்த பையன் மெல்ல அப்படியே படுத்து தூங்கிட்டான். நான் அதை பார்த்துட்டே இருக்கிறப்போ எனக்கு என்னுடைய மாமாவுடைய ஞாபகம் வந்துச்சு. கோவிந்த் மாமா, கோவிந்தன் சொல்லக்கூடிய என்னுடைய கோவிந்த மாமா. இப்படி தான் நான் சின்ன வயசில் பிறந்தப்பெல்லாம் தொட்டிலே போட விட மாட்டானா என் மாமன் கோவிந்து, கையிலே வச்சு ஆட்டிக்கிட்டே இருப்பாராம். எங்கள் அம்மா கூட சொல்லியிருக்கிறாங்க, நீ இப்படியே ஆட்டி ஆட்டி அவன் கடைசி வரைக்கும் அவன் கையிலே வச்சு ஆட்ட சொல்லி அடம் பிடிப்பான், முதல்ல தொட்டியில் போடு அப்படின்னு சொல்லி. ஆனாலும் என் மாமன் கேட்க மாட்டாராம். விடுக்கா, நான் இருக்கிற வரைக்கும் என் புள்ள மருமக பிள்ளை எனக்கு தான், நான் பார்த்துக்கிறேன், எனக்கு கை வலிச்சா என்ன அப்படின்னு சொல்லிட்டு என்னை தொட்டில் ஆட்டிகிட்டே இருப்பாராம். கையிலேயே தொட்டில் ஆக்கி ஆட்டிகிட்டே இருப்பாராம். எங்கள் அம்மா சொல்லியிருக்காங்க. அப்படிப்பட்ட கோவிந்த் மாமா எனக்கு நினைவுக்கு வந்தார். அந்த பையன்னு எப்படி ஒரு அருமையான மாமா கிடச்சிருக்காரோ அது மாதிரி எனக்கு ஒரு மாமா. அந்த நினைவுகள் என்னை தாக்குறப்போ மனசு ரொம்ப கனமாக இருந்துச்சு. கண்கள் ரொம்ப சோகமாகி கண்ணிலேருந்து தண்ணீர் கூட எனக்கு தழும்ப ஆரம்பிச்சிருச்சு. ட்ரெயின் போயிட்டே இருந்துச்சு. நான் கொஞ்சம் கொஞ்சமாக நினச்சி பார்க்குறேன் என்னுடைய மாமாவுக்கும் எனக்குமான உறவு.
எங்கள் மாமா ரொம்ப பிரியமாக இருப்பாராம் என் மேலே, அவ்வளோ பிரியம். பிறந்த உடனே எல்லா குழந்தையுமே அப்பா அம்மா தாத்தான் தானே சொல்லும். ஆனால் நான் முத முத மாமான்னு சொல்லியிருக்கேன். ஊரு பூரா டம்க் அடிச்சிருக்காரு எங்கள் மாமா. ஊரு பூரா என் மாமன் சொல்லி தான் என் மருமகன் பிறந்தான், முத முத என் மாமன் தான் சொல்லலாம் அப்படின்னு சொல்லி ஊரு பூரா போய் சொல்லிட்டு வந்தாராம். என் மரும பிள்ளை என்னை தான் முத முத மாமான்னு சொல்லி கூப்பிட்டுச்சு அப்படின்னு சொல்லி. அவ்வளோ பிரியமான மாமா, உயிரை கொடுக்கக்கூடிய மாமா. எப்படின்னா இருபது ஏக்கர் நிலம் இருக்குது, நிறையா ஆடு மாடு கோழி நிறையா இருக்குது. அவ்வளோ இருந்தும் எந்த வேலைக்குமே போகல எங்கள் மாமா. அதை அங்கேயே பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லுவார். அதே மாதிரி என்னையும் அவருக்கு பிரியறதுக்கு மனசே கிடையாது. நான் பிறந்ததுலேருந்து என் கூடயே தான் இருக்கணும்னு நினைப்பார். எங்கள் அம்மாவையே பிரியக்கூடாதுன்னு நினச்சி தான் உள்ளூர்லேயே எங்கள் அம்மாவை கட்டி கொடுத்துருக்குறாங்க. ஏன்னா அவ்வளோ பாசம் அக்கா மேலே. அதுக்கு மேலே அக்கா மகன் என் மேலே அவ்வளோ பாசம். மாதவா மாதவான்னு சொல்லி உயிரை விடுவார். எனக்கே ஞாபகத்தில் இருக்குது. எங்கள் அம்மாவும் சொல்லுவாங்க, நிறைய கதைகளாக சொல்லுவாங்க. இப்படி தான் ஒவ்வொரு இடத்துலையும் போகிறப்போ தூக்கி என்னை நிலைநிறுத்துக்குவார். அவர் யாரும் எதையும் சொல்லிடக்கூடாது, செல்லம் கொடுத்துட்டே இருப்பார் எனக்கு. எங்கள் அம்மா கூட பல தடவை திட்டிருக்கிறாங்க, இப்படிலாம் செல்லம் கொடுக்காத அவன் கெட்டு போயிடுவான் அப்படின்னு சொல்லி. ஆ போக்கா நான் பார்த்துக்கிறேங்க, ஆனால் மாதவன் நல்லா வருவான் அப்படின்னு சொல்லிடுவாராம். இப்படி தான் அஞ்சாம் கிளாஸ் நான் படிச்சுட்டு இருக்கப்போ நல்லா ஞாபகத்தில் வந்துச்சு. எங்கள் பா அம்மா எங்கள் அப்பா பண்ணிட்டு இருந்த பிஸ்னஸ் கொஞ்சம் டல்லாயிடுச்சு, லோக்கலில் பண்ணிகிட்டு இருந்தது. என் அப்பா வெளியூர் போகணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டார். எங்கள் மாமாவுக்கு தூக்கி வாரி போட்டுருச்சு, எப்படி நம்ம மாதவனை பிரிஞ்சிருக்கிறேன்னு சொல்லி உடனே எங்கள் அப்பாட்ட வந்து அதெல்லாம் ஒன்றும் பார்த்துக்கலாம், நான் இருக்கேன், நான் உங்களுக்கு எல்லாம் உதவியெல்லாம் பண்ணுறேன், நீங்கள் அங்கெல்லாம் போக வேணாம், நீங்கள் இங்கே இருந்து பண்ணிக்கலாம், அங்கே போய் சம்பாதிக்கிறது நம்ம இங்கேயே பண்ணிக்கலாம் அப்படின்லாம் சொல்லி எங்கள் அப்பாவை எப்படியாவது போக விடாமல் பண்ணியிருக்கிறாரு. ஆனால் எங்கள் அப்பா வேறு வழி இல்லாமல் நம்ம போய் தான் ஆகணும், இங்கே இருந்தால் நம்ம பொழைக்க முடியாதுன்னு சொன்னோன்னே, அப்போ நீங்கள் மாத்திரம் போங்க, நீங்கள் போய் எங்கள் செட்டில் ஆன பிறகு நல்லா டெவலப் ஆன பிறகு நான் அக்காவையும் மாதவனை அனுப்புகிறேன் அப்படின்னு சொல்லி எப்படியும் எங்கள் அப்பாவை காம்ப்ரமைஸ் பண்ணி எங்கள் அப்பாவை மாத்திரம் டவுனுக்கு மதுரைக்கு அனுப்பி விட்டார் பிஸ்னஸ்க்காக. அப்படி எங்கள் மேலே பிரியமாக இருப்பார் எங்கள் மாமா. அவ்வளோ பிரியம் மாமாவுக்கு. எங்கள் அப்பா வந்து வாரம் ஒரு முறை வர்ற மாதிரி ஒரு ஏற்பாடு, வாரம் ஒரு முறை தான் வந்து எங்களை பார்த்துட்டு போவார். அது வரைக்கும் மாமா தான் எங்களுக்கு. எங்கே போனாலும் என்னை தூக்கிட்டு போவார். அவர் எங்கே போனாலும் நான் கூட போயிட்டே இருப்பேன் மாமா கூட. அவருக்கு என்ன, அவருக்கு பொண்ணுலாம் நிறையா, எந்த இடத்துல போனாலும் இவர் என்ன பண்ணாரோ வேலைக்கு போக மாட்டார். இருக்கிற இடம் என்னுடைய இருபது ஏக்கர் நிலம், அந்த என்ன அந்த ஆடு கோழி மாடு இதுலேயே அவருடைய சந்தோஷங்கள்லாம். எங்கள் அம்மா கூட சொல்லுவாங்க, என்ன கல்யாணம் பண்ணாமல் இருக்க முப்பது வயசு ஆகிப்போச்சு, இன்னும் நீ உட்காந்துட்ருக்க, நிறைய இடத்துல பொண்ணு பார்க்க போகிறாங்க, வேலைக்குன்னு கேட்குறாங்க, பொண்ணு பார்க்குற இடத்துல என்ன கேட்குறாங்க, மூணு சொத்து இருந்து என்ன, மாப்பிள்ளைக்கு என்ன உத்தியோகம்னு கேட்பாங்கல்ல, நாங்கள் என்ன சொல்கிறது அப்படின்னு சொல்லிடுறாங்க. மாமாவுக்கு கொஞ்சம் கவலையாக தான் இருக்கும், கொஞ்சம் சோகமாக தான் மூஞ்சி வச்சுக்குவார். ஆனாலும் அவருக்கு வந்து இந்த வேலைக்கு போகிற ஐடியாலாம் இல்லை, அங்கே தான் இருக்கணும். இப்போ கூட அம்மா சொன்னாங்க, எங்கள் அம்மா சொல்லியிருக்கிறாங்க ஒரு தடவை, இந்த சொந்தக்காரங்க ஒருத்தவங்க வீட்டிலேருந்து ஒரு பொண்ணு கேட்டு வந்திருக்கிறாங்க, போய் பார்க்கலாமாடான்னு. அதுக்கு உடனே எங்கள் மாமா சொல்லிச்சு, அவங்களும் வேணான்ட்டாங்க, அந்த பிள்ளைக்கு டவுனில் இருக்க மாப்பிள்ளை தான் வேணுமா, அதனால் வேணான்ட்டாங்கன்னு. அப்போ கூட எங்கள் மாமாவுக்கு லைட்டாக கொஞ்சம் சோகம் இருக்கிற மாதிரி எனக்கு தெரிஞ்சிச்சு, கொஞ்சம் எங்கள் மாமா டல் அடிக்கிற மாதிரி. ஆனாலும் அவரை பற்றிலாம் கவலைப்பட மாட்டார். அவருக்கு மாதவன் தான், நான் தான். அவர் சொல்லுவார், அடிக்கடி சொல்லியிருக்காரு எங்கள் அம்மாட்ட, நான் இருக்கிறப்பையும் சொல்லியிருக்கிறாரு, நான் எனக்கு நல்லா ஞாபகத்தில் இருக்குது, எனக்கு யார் இல்லைன்னா என்ன, என் மருமகன் இருக்கான்ல போதும், எனக்கு எந்த கல்யாணம் வேணாம், ஒன்றும் வேணாம், மருமகனே கூட நான் இருந்துருவேன் அப்படின்னு சொல்லி அவ்வளோ பிரியமாக இருக்கக்கூடிய என்னுடைய மாமா கோவிந்து மாமா. நான் சின்ன வயசுலனா ஆரம்பத்தில் மாமா மாமான்னு சொல்லிட்டு அப்புறம் கோவிந்து கோவிந்துன்னு கூப்பிட ஆரம்பிச்சிட்டேன். ஐயோ, அது எங்கள் மாமனுக்கு அவ்வளோ பெருமை, என்னை கோவிந்தன் கூப்பிட்றான், என்னை கோவிந்தன் கூப்பிட்றான்னு ஊரு பூரா டம் கடிச்சிருக்காரு. அப்புறம் தான் எங்கள் அம்மா அதட்டி கோவிந்தன் தான் சொல்லக்கூடாது மாமான்னு சொல்லு அப்படின்னு சொன்ன உடனே அதுக்கப்புறம் கோவிந்த் மாமா அப்படின்னு நான் மாற்றிருக்கேன். அப்படி தான் நான் கூப்பிட்டுட்டே இருப்பேன் சின்ன வயசுலேருந்து கோவிந்த் மாமான்ட்டு. அப்புறம் எங்கள் மாமாவுக்கு வந்து ரொம்ப பிடித்தமான விஷயம் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, இது நடந்துட்டு இருக்கப்பயே அந்த பையன் எந்திரிச்சிட்டான், எதிர்த்தாப்புல படுத்துட்டு இருக்க பையன் எந்திரிச்சிட்டான். எந்திரிச்சு எங்கிட்ட டீ காரன் ட்ரெயினில் போவான்ல, மாமா எனக்கு டீ வேணும் அப்படின்னா. உடனே வா அப்படின்னு சொல்லி நிப்பாட்டினார். உடனே அவங்க அம்மா, அந்த பையனோட அம்மா வந்து, ஏய் பேசாம இரு, டீ எல்லாம் குடிக்கக்கூடாது, இதெல்லாம் கெட்ட பழக்கம், எதுக்கு டீ குடிக்கிற அப்படின்னா, விடுக்கா வெளியிலேருந்து வந்திருக்கான், அவனுக்கு டீ வாங்கி கொடுத்தா என்ன, அதெல்லாம் குடிக்கட்டும், ஒன்றும் ஒன்றும் செய்யாது, நீ தான் அப்படி தான் கெடுத்துகிட்டே இருக்க, நீ குடிக்கிற டீ அது இதெல்லாம் பார்த்து உன்னை பார்த்தா அவன் கெட்டு போக போகிறான் அப்படின்லாம் அந்த அம்மா கண்டிச்சாங்க. அப்போ தான் எனக்கு ஞாபகத்தில் இருந்துச்சு. எங்கள் அம்மாவுக்கு கூட அப்படி ஒரு எண்ணம் இருந்திருக்கும் ரொம்ப நாள். அதுக்கப்புறம் நான் சொல்ல மறந்துட்டேனே, ஒரு ஒன் இயருக்கு அப்புறம் எங்கள் அப்பா நல்லா டெவலப் ஆகிட்டாருன்னு சொல்லி நாங்கள் பிரிஞ்சு வந்தோம் மாமன்ட்ட இருந்து. நான் எவ்வளவோ மன்றாடி பார்த்தேன் மாமன், எனக்கும் மாமனை விட்டு பிரியறதுக்கு மனசே கிடையாது. அதுக்கடையில் வேறு நாங்கள் ரெண்டு காளையெல்லாம் வாங்கியிருந்தார் எங்கள் மாமா. ஏன்னா மாமாவுக்கு ரேக்லா ரேஸ்னால் ரொம்ப பிடிக்கும். அந்த ஏரியாவில் எங்கே நடந்தாலும் எங்கள் மாமா நிற்பார். அப்படி போய் அதில் அவருக்கு ஒரு ஆசை, அதான் ரெண்டு காளை வாங்கினோம் நாங்கள். எனக்கு நல்ல ஞாபகத்தில் இருக்குது. வாங்கிட்டு வந்து வீட்டில் வச்சுட்டா அதுக்கு பேர் வைக்கணும்ல. எனக்கு டிவி டெலிவிஷன் எனக்கு ரொம்ப பிடிச்சது சின்சான் தொடர். அதனால் ஒரு காளைக்கு சின்னு, இன்னொரு காளைக்கு சான் அப்படின்னு சொல்லி பேர் வச்சோம். அப்படி பேர் வச்சு நாங்கள் அப்படி வளர்ப்போம். காலையில் எந்திரிச்சோடனே எங்களுக்கு வேலை தான், ஸ்கூலுக்கு போவோம், லோக்கலில் தான் ஸ்கூலுக்கு போவேன். போயிட்டு வந்த உடனே பைக்கெட்லாம் தூக்கி போட்டு காளைக்கிட்ட போய் உட்காந்துருவோம் ரெண்டு பேரும். மாமாவும் ரெடியாக இருப்பார். போய் உட்காந்து அதுகளுக்கு குளிப்பாட்டுறது, அதுகளுக்கு சா மாமா நிறையா வாங்கிட்டு வந்துட்டார். இந்த அதுக்கு மாட்டுக்கு போடுற தீவனங்கள், அதுக்கு சத்து கித்து எல்லாம் வாங்கிட்டு வந்துடுவார். போட்டு கடைக்கு கொடுத்துட்டே இருப்போம். அதுக்குள்ளே எங்கள் மேலே ரொம்ப சின்சானு உயிரை விடுங்க. திடீர்னு ஒரு நாள் சின்னுக்கு வந்து உடம்பு சரியில்லாம போயிடுச்சு, ரொம்ப சீரியஸ் ஆயிடுச்சு, சாப்பிடவே மாட்டேங்குது, எலும்பு தோலும் ஆயிடுச்சு. எங்களுக்கெல்லாம் பயங்கர வேதனை ஆகி போச்சு. என்னடா டாக்டர்கிட்டலாம் கூட்டிகிட்டு போய் என்னென்னமோ காட்டுறோம், மருந்தெல்லாம் கொடுக்குறோம், ஒன்றும் சரியாகலை, ரொம்ப ஒரு மாதிரி ஆயிடுச்சு சின்னு.
அப்போ நானும் மாமாவும் நேராக பழனிக்கு போயிட்டோம். பழனிக்கு போய் ரெண்டு பேரும் மொட்டையை போட்டு வந்துட்டோம். மொட்டையை போட்டு சாமிகிட்ட வேண்டிட்டு வந்துட்டோம். வேண்டிட்டு வந்துட்டு அங்கேருந்து திருநீர்லாம் கொண்டு வந்து அப்படியே சின் மேலே பூசி விட்டோம். நல்லா அப்பி பூசின உடனே தான் சின்னு வந்து அதுக்கப்புறம் டபக்குன்னு எந்திரிச்சிருச்சு. எந்திரிச்சு நல்லா வந்துச்சு. ஊரே எங்களை பேசிச்சப்போ பாரா மா மாட்டுக்காக போய் மொட்டை அடிச்சுட்டு வந்துட்டாங்க மாமனும் மருமகனும் அப்படின்னு சொல்லி. எங்களுக்கு அதை பற்றிலாம் கவலை இல்லை, சின்னு எந்திரிச்சிருச்சுல போதும் எங்களுக்கு. அப்புறம் சின்ன அப்படியே தேத்தி அப்படியே கொண்டு வந்துட்டோம். ஏன்னா ரேக்லா ரேஸுக்கு தான் எங்கள் மாமா அதுக்கு வந்து ட்ரைனிங் கொடுக்குறாரு. ஏன்னா அவர் மாமாவுக்கு அவ்வளோ இசுறு, எங்கே போனாலும் கூட்டிகிட்டு போயிடுறாரு. அவர் தோளில் தான் நான் உட்காந்துருப்பேன். உட்காந்துட்டு எங்களுக்கு பிடித்தமான ரேக்லா அந்த வர்றப்ப சவுண்டை கொடுப்போம், ஏ வந்துடு வந்துடு வருதுன்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு முதல்ல வர்றதுக்கு நாங்கள் ரெண்டு பேரும் உட்காந்து அவ்வளோ உற்சாகமாக சவுண்டு கொடுப்போம். எங்கே போனாலும் மாமா கூட்டிகிட்டு போவோம். எங்கே போனாலும் அந்த ரேக்லா ரேஷனில் சினிமாவுக்கு கூட்டிகிட்டு போகிறது, கடை வீதிக்கு கூட்டிகிட்டு போகிறது, எல்லா இடத்துலையும் மாமனோட தான் இருப்பேன் நான். கோவிந்த் மாமாவோட தான் இருப்பேன். எங்கள் அப்பாவுக்கு கொஞ்சம் கவலை வந்துருச்சு. இவன் அப்பா மாமன் இப்படி இருக்கானே, இவனோட சேர்ந்தானே இவன் பழக்கம்லாம் வந்து நம்ம பிள்ளையும் படிக்காமல் போயிடுவானோ அப்படின்னு எங்கள் அம்மாவுக்கு ஒரு டவுட் வந்துருச்சு. அதனால் நைஸாக என்னை பிரிக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணிட்டாங்க மாமன்ட்ட இருந்து. அப்புறம் தான் எங்கள் அப்பா போய் அங்கே செட்டில் ஆன உடனே கூப்பிட்டுக்கிட்டாரு எங்கள் அம்மாவையும் என்னையும். நான் எனக்கு போகிறதுக்கு மனசே இல்லை, சின்சானை விட்டுட்டு நான் எப்படி போவேன், உயிர் பூரா அங்கே இருக்கு எனக்கு. அப்புறம் வேறு வழியே இல்லாமல் மாமும் மன்றாடி பார்த்துச்சு, முடியலை. அப்புறம் நானும் அம்மாவும் அப்பா கூட மதுரைக்கு வந்துட்டோம். மாமா மட்டும்தான் எங்கள் தோப்பில் இருந்துச்சு. ஆனாலும் முழாண்டு லீவுக்கெலாம் ஒடியாந்துருவேன் நான். திட்டு திட்டு ஃபுல்லாக அங்கே தான் இருப்பேன், மாமன் கூட தான் இருப்பேன் நான் முள்ளாண்டு லீவுக்கெலாம். அது இடையில லீவ் விட்றப்பெல்லாம் வந்துடுவேன். மாமாவுக்கு வந்தால் அப்படி தான், ஒரு மாதம் லீவ் விட்டு வந்தால் ஃபுல்லாக மாமாவோட தான் இருப்பேன். எங்கே போனாலும் மாமாவோட தான் போவேன், மாமாவோட தான் வருவேன், எல்லாம் அப்படி தான் இருப்பேன். மாமா அம்மாவுக்கு மாத்திரம் ஒரு கவலை, சேர விடாமல் பண்ணணும், என் தம்பியோட சேர்ந்து தம்பி மாதிரி ஆயிடுவான் அப்படின்னு சொல்லி அம்மாவுக்கு ஒரு கவலை. ஆனால் அதெல்லாம் எங்கள் பாசத்துக்கு முன்னாடி ஒன்றும் எடுப்படல, நாங்கள் ஒன்றா தான் இருப்போம். அப்படி அவ்வளோ பாசமாக இருந்தேன் எங்கள் மாமா, சூப்பர் மாமா. அவர் அப்படி இருந்துகிட்ருக்கோம். எனக்கு வந்து இந்த ரேக்லா ரேஸில் வந்து மாமாவுக்கு வந்து கலந்துக்கணும் அப்படின்னு ஒரு ஆசை. எல்லா இடத்துக்கும் போவார். அந்த ரெண்டு காலை வாங்கணும்ல சின்சான் கூட்டிகிட்டு போவார். அப்படி ஒவ்வொரு இடத்துக்காக கூட்டிகிட்டு போய் நிறைய ப்ரைஸ் வாங்குவார். எனக்கு அதெல்லாம் தெரியாது, கதை கதையாக சொல்லுவார் அவர். அவருக்கு நான் சொன்னேன் மாமாவை, நீ மாமா எங்கள் கூட வந்துரு மாமா, எங்கள் வீட்டில் மதுரையில் வந்து இருந்துக்கோ அப்படின்னு சொன்னேன். போடா நான்லாம். அப்புறம் மாமா சொல்லிச்சு, ஆமாடா நான் அங்கே வந்து ஒரு பெரிய இடம் வாங்கி அங்கே ஒரு தோட்டத்தை போட்டு உட்காடுறேன் அப்படின்னுச்சு. ஓ அதான் எங்கள் அம்மா சொன்னாங்க, அங்கெல்லாம் வந்து நீ ஒன்றும் தோட்டம்லாம் போட வேணாம், நீ வீட்டில் வந்து இரு, அதெல்லாம் கஷ்டம், அங்கே இங்கே இருக்கிற மாதிரிலாம் அங்கே இல்லை அப்படின்னு சொன்னோடனே, அதான் ஐயோ அங்கெல்லாம் வந்துட்டு ஒரு செவத்துக்குள்ளே நாலு செவத்துக்குள்ளெல்லாம் என்னால் குப்பை கொட்ட முடியாது, நான் இங்கேயே இருந்துக்கிறேன், லீவுக்கு மாத்திரம் மாதம் வரட்டும்னு சொல்லிட்டு அதுக்கு பெரிய மனசு இல்லை, வேறு வழி இல்லாமல் ஏற்றுக்குச்சு. அப்படி தான் நான் லீவுக்கெலாம் நான் வந்துடுவேன். ஒரே எங்கே பார்த்தாலும் எங்கள் மா வீட்டுக்குள்ளே நுழைஞ்சிட்டா, மாமா வீட்டுக்குள்ளே நுழைஞ்சிட்டா எங்கே பார்த்தாலும் ஆடு கோழி மாடுன்னு அப்படியே கே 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 கேன்னு இருக்கும், க கல கல கலன்னு இருக்கும், ஒரு சந்தோஷமாக இருக்கும். அங்கே நான் இருக்கிற நாட்கள்னால் எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமான நாட்கள். அப்படி மாமாவோட நான் இருக்கிறப்போ மாமாவுக்கு அந்த ரேக்லா ரேஸ்லாம் போயிட்டுருக்கப்போ இப்படி நான் நினச்சிட்டே இருக்கிறேன். இந்த பையன் திடீர்னு எந்திரிச்சிட்டான். இந்த ஒரு ஸ்டேஷனில் வந்து வண்டி நின்றுச்சு. நின்னோடனே மாமனும் மருமகனும் கீழே இறங்கி போயிட்டாங்க. போயிட்டு உங்க அம்மா அவங்க அம்மா சொல்கிறாங்க, போகாத, பேசாமல் நிப்பாட்டி, என்னத்தையும் வாங்கி கொடுக்காதேன்னா போக்கா அப்படின்னு சொல்லிட்டு மாமனை மருமகனை கூட்டிகிட்டு போயிட்டாரு. கீழே இறங்கி பொட்டலமாக கட்டிக்கிட்டு மேலே வந்தாங்க. இந்த பொட்டலம்லாம் வாங்கி கொடுக்காத, இதெல்லாம் கெடுதல்னு சொல்லிக்கிட்டே இருக்கேன், நீ வாங்கி கெடுத்துக்கிட்டே இருக்கேன்னு. போக்கா சின்னுட்டு போனேன் மருமகன், இப்போ என்ன பெருசாக இது பண்ணிட்டு, இதெல்லாம் திங்கணுங்கா, எல்லாத்தையும் திங்காமல் பொத்தி பொத்தி வளர்ப்பியா அப்படின்னு சொல்லி எங்கள் அம்மாவை அதட்டிட்டு மாமா மடியில் நான் படுத்துக்கிட்டேன். அதை பற்றி நல்லா பார்த்து எல்லாத்தையும் ஓப்பன் பண்ணி சாப்பிட்டுக்கிட்டே இருந்தான் அந்த பையன். நான் பார்த்துட்டே இருந்தேன். அப்பவும் என் மாமா என்னை ஞாபகப்படுத்திகிட்டே இருந்தார். என் மாமனும் அப்படி தான், இது இல்லை இதை விட என் மாமா என் மேலே உசுராப்பார். இதெல்லாம் என்ன. அப்புறம் தான் கடைசியாக ஒரு தடவை மாமா எனக்கு சொல்லிட்டாரு, இந்த தடவை ஒரு ரேக்லா ரேஸு கூட வரல மருமகனே இந்த தடவை. அதுக்கடையில் ஒரு முக்கியமான விஷயத்த சொல்ல மறந்துட்டேன். நானும் மாமனும் இந்த ஊருக்கு போகிறப்பெல்லாம் அந்த சின்சானோட அவ்வளோ பிரியமாக இருப்போம், அவங்களுக்கு நல்லா கொடுக்குறது அப்படின்னு. ஒரு தடவை நானும் தோட்டத்தில் நின்றுட்டுருக்கோம், திடீர்னு சின்னு வந்து கத்துது. எனக்கு என்ன ஏதுன்னு சொல்லி ரெண்டு பேரும் ஓடி பார்க்குறோம். அங்கே ஒருத்தன் குச்சியை வச்சு சின்ன அடிச்சிட்டு இருக்கான். அவனுக்கு அவ்வளோ வெறி பிடிச்சிருச்சு. போய் பலார்னு அவனை ஒரு அறை விட்டு, யாரா நீ மாட்டை அடிக்கிற அப்படின்னு சொல்லிட்டு அவனை தள்ளி விட்டார். உடனே அங்கேருந்து இவர் வந்தார், வேலை, அவர் தான் எங்கள் தோட்டத்தில் வேலை பார்க்குறவர். அவர் ஐயா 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 தப்பாக நினச்சிக்காதீங்க, என் மகன் தான் ஐயா, அந்த சும்மா பார்க்கணும்னு வரணும்னா அதனால தான் ஐயா நான் கூட்டிகிட்டு வந்தேன், தப்பாக நினச்சிக்காதீங்க ஐயா. உடனே அந்த பையன் அறையும் வாங்கிக்கிட்டு சொன்னான், இல்லை அவன் டவுனில் படிக்கிறாயா, தெரியாமல் பண்ணிட்டாயா அப்படின்னா. அவன் அறையும் வாங்கிட்டு, நான் இற போட தான் போனேன், அது என்னை மிதிச்சிச்சு, அதனால தான் அடிச்சிட்டேன் அப்படின்னா. ஆனால் இற போட போட்டால் மிதிச்சிட்டா நீ அடிச்சிருவியாடா, உனக்கெல்லாம் என்னடா தகுதி இருக்கு என் மாட்டை தொடுறதுக்கு, தொட்டுருவியாடா என்னை மாட்டை, உனக்கு அந்த தகுதி இருக்கா, குச்சி தூக்குறதுக்கு உனக்கு தகுதி இருக்காடா, உங்களெல்லாம் வைக்க வேண்டிய இடத்துல வைக்கலடா, அதான்டா அவ்வளோ திமிரு பாஞ்சிட்டீங்க ம் அப்படின்னு என் மாமா எகிரிச்சு. எனக்கு எதுன்னு என்னடா அப்படி மாமா பேசுதே, இப்படி பேசாதே மாமா அப்படின்னு சொல்லி எனக்கு ஒரு பதபதைப்பு. அதுக்குள்ளேயும் அவர் அந்த தோட்டக்காரர், ஐயா ஐயா தெரியாமல் பண்ணிட்டாயா, டவுனில் படிக்கிற பிள்ளையா, தெரியாமல் பண்ணிட்டாயா, மன்னிச்சிருங்கய்யா, நான் இனிமேல் அப்படிலாம் பண்ண மாட்டாயா, நான் பார்த்துக்கிறேயா, விட்டுருங்கய்யா அப்படின்னு சொன்னிச்சு. ஏண்டா கொஞ்சம் இருக்கிறவங்க கூட தான் அடித்தா மாடு மிதிச்சா மாடு அடிப்ப, அப்புறம் எங்களே அடிப்பியா நீனு, ஆ உங்களெல்லாம் வைக்க வேண்டிய இடத்துல வைக்கிறடா, அப்படியே விட்டு தாண்டா நீங்கள் மேலே எகிறிட்டீங்க, எல்லாம் மேலே போயிட்டீங்க, இப்போ போயிட்டு அடிக்க வர்றீங்களோ, உங்களை வச்ச வேண்டிய இடத்துல வைக்காதனால தான்டா இவ்வளோ தூரம் கையில் கம்பு எடுத்திருக்க, அடுத்து எங்களை அடிப்பியா, தொலைச்சு போடுவேன், கண்ணு முன்னாடி முழிக்கக்கூடாது, ஓடி போயிரு அப்படின்னு சொல்லி மாமா அப்படி பேசிச்சு. உடனே நான் கூட என் மாமாட்ட இதாக கேட்டேன், ஏன் மாமா அவங்கெல்லாம் படிக்கக்கூடாதா மாமா, ஏன் மாமா அப்படி சொல்கிற அப்படின்னு. ஏ மருமானே உனக்கு புரியாது மாமனே, இதெல்லாம் உனக்கு விவரம் தெரியாது, நான் அப்புறம் சொல்கிறேன், உனக்கு இவங்களெல்லாம் வைக்க வேண்டிய இடத்துல தான் வைக்கணும், நீப்பா அப்படின்னு சொல்லி எனக்கு மலைப்பாக தான் இருந்துச்சு, கொஞ்சம் பாவமாக இருந்துச்சு அந்த அண்ணனை பார்க்குறப்போ. சரின்னு சொல்லிட்டு எங்கள் மாமா இழுத்துட்டு வந்துருச்சு. ஏன்னா எனக்கும் கொஞ்சம் வருத்தம் தான், இந்த சின்ன அடிச்சுட்டான்ல எங்கள் செல்ல சின்ன, அதனால அதனால் விட்டுச்சு போயிட்டு வந்துட்டோம். இது எனக்கு திடீர்னு தான் ஞாபகத்துக்கு வந்துச்சு. இப்போது இந்த சிந்தனை வர்றப்போ தான் எனக்கு ஞாபகம் வந்துச்சு அந்த இன்சிடெண்ட்டெல்லாம். சின்ன வயசில் நான் பார்த்தது கேட்டதெல்லாம் ஞாபகத்துக்கு வந்துச்சு. ஒரு முறை இப்படி தான் எங்கள் ரேக்லா ரேஸ் நான் ஒரு தடவை கூட பார்க்கல. ஆனால் இந்த முறை எங்கள் ஊர்லேயே, அதுவும் எங்கள் காட்டிலேயே, எங்கள் மாமா எங்கள் காட்டிலேயே ரேக்லா ரேஸு. மாமா சொல்லிடுச்சு நீ வாரான்னு சொல்லி ரெண்டு நாளைக்கு முன்னாடியே வீட்டுக்கு வந்துருச்சு. ஏன்னா வராமல் இருந்துருவேன்னு சொல்லிட்டு ரெண்டு நாளைக்கு முன்னாடி என்னை கூட்டிகிட்டு வந்துருச்சு. கூட்டிகிட்டு வந்து இருக்க வச்சிருச்சு. ரேக்லா ரேஸில் மாமா இருக்கேன், மருமை முன்னாடி ஓடுறேன், ஜெயிக்கிறேன், கோப்பை எடுக்கிறேன், தங்கச்சங்கிலி வாங்குறேன் அப்படின்னுச்சு. எனக்கு ஒரே சந்தோஷம். பார்க்குறேன் போகிறேன் வரணுன்ட்டுலாம் எங்கள் மாமா ஓட்டுதுடா அன்றைக்கி ரேக்லா ரேஸில் மாமா தான்டா ஜெயிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறவங்கள்ட்டெல்லாம் சொல்லிகிட்டே இருக்கேன். ஒரே சந்தோஷம் எனக்கு, பரபரப்பு. காலையிலே சீக்கிரம்னா எந்திரிச்சு அதுக்கு என்ன, அதுக்கடையில் முத நாள் சாட்டை நான் ஒரு கடை வீதிக்கு போனோம். மாமா நீளமாக ஒரு சாட்டையை காட்டி இந்த சாட்டையில் எதுடா வாங்கலான்னுச்சு. எனக்கு தூக்கி வாரி போட்டுருச்சு. எதுக்கு மாமா சாட்டை கேட்குற அப்படின்னோடனே, இல்லைடா ஒரு பிடிமானத்துக்கு வச்சுக்கணும்டா. இல்லை நீ அடிச்சக்கூடாது, சின்சானை தொடக்கூடாது மாமா, எனக்கு கொட்ட கோவம் வந்துடும், நீ தொடக்கூடாது, அப்புறம் நான் உன்கிட்ட பேசவே மாட்டேன். ஏய் அடிப்பேனடா, உனக்கு உசுறுனா எனக்கு அதுக்கு மேலே உசுறுறா, சின்சானை தொடுவேனடா, போடா அப்படின்னு சொல்லிட்டு மாமா என்னை தட்டி கழிச்சிச்சு. சரி அப்படின்னா சரி, அடிக்கக்கூடாதுன்னா சரி, சும்மா ஒரு சப்போர்ட்டுக்கு தாண்டா வச்சுக்குவேன், ஒரு பயமுறுத்தலுக்கு தாண்டா அப்படின்னு சொன்னோடனே சரின்னு சொல்லி அந்த சிவப்பு கலர் இந்த சாட்டை, அந்த கும் கம்பில் குட்டி அந்த சாட்டை மாதிரி இருக்கும், அதை காட்டினேன். அந்த சிவப்பு கலர் எனக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லி மாமா அதை கேட்டு வாங்கிக்கிச்சு. வாங்கிட்டு அடுத்து இது இந்த எல்லாம் முடிஞ்சிருச்சு. ரேக்லா ரேஸ்லாம் ஆரம்பிச்சு காலையிலலாம் எந்திரிச்சு, காலையில் நாலு மணிக்கெல்லாம் எந்திரிச்சு குளிச்சு கிழிச்சு சாமியை கும்பிட்டு பட்டையெல்லாம் போட்டு சின்சானையெல்லாம் கழுவி அவங்களுக்கு என்னென்ன பண்ணணுமோ பண்ணிவிட்டு ரேக்லா ரேஸுக்கு ரெடி ஆகிட்டோம். எல்லாம் போய் கிரவுண்டில் நின்னாச்சு. என்ன மாமன் அப்படி கம்பீரமாக வந்து நிற்குது. நான் அப்படியே நின்று பக்கத்துலேருந்து மாமன் பக்கத்துலேருந்து பார்த்துட்டே இருக்கேன். மாமன் பக்கத்தில் வந்து இன்னொரு வண்டி வந்து நின்றுச்சு. மாமன் லைட்டாக அப்படி திரும்பி பார்த்து, நான் பக்கத்துல இருந்து கேட்டுட்டு தான் இருக்கேன். ஏ யாரப்பா நீ புதுசாக இருக்க அப்படின்னு கேட்குது இன்னொரு ரேக்லா ரேஸ்காரனா ஓட்டுறவனை. நான் வந்து பொள்ளாச்சி அப்படின்னா. ஓ பொள்ளாச்சி இல்லையா, பொள்ளாச்சியில் யார் அப்படின்னுச்சு. என்ன ஞாபகம் இல்லையா, உங்கள்கிட்ட வேலை பார்த்தார்ல தோட்டக்காரரா, அவருடைய மகன் தான் நான். நான் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி தான் காலை வாங்கினேன், அதான் அன்றைக்கி ரேக்லா ரேஸில் ஓட்டம் வந்தோடனே என் மாமனுக்கு அப்படியே வெறி பிடிச்சிருச்சு. நீ எல்லாம் ஒரு ஆளுன்னு. அதுக்கடையிலேயே ஊருக்குள்ளேயும் ஒரு மாதிரி பரபரப்பாக பேசிக்கிட்டாங்க. இவங்கெல்லாம் வந்து பணத்தை கட்டிட்டாங்க, பணத்தை கட்டிட்டு இவங்கெல்லாம் வந்து ரேஸில் கலந்துக்கிறாங்க, யார் இவங்களெல்லாம் அலோவ் பண்ணுறது, ஏன் ஒரு விவஸ்தை வேணாமா, யார் எந்த யாருக்கு ஈக்குவலாக வந்து போட்டியில் கலந்துக்கிறது, ஒரு விவஸ்தையே இல்லாமல் இருக்குது, ரொம்ப அசிங்கமாக இருக்குன்னு சொல்லி ஊருக்குள்ளே பெரிய மனுஷங்கெல்லாம் பேசிக்கிறாங்க. அதில் ஒருத்தர் சொல்கிறாரு, வேணாம்ப்பா அப்படிலாம் போனீங்கன்னா போலீஸ்கிட்ட போயிடுவாங்க, நம்மளை உள்ளதில் போடுவாங்க, கமிட்டியெல்லாம் கலைச்சி விட்டுருவாங்க, விட்டுரு, ஏதோ கட்டிட்டாங்க விட்டுருமோ விடு அதெல்லாம். ஆமையா அப்படியே தான் அவங்கள ஏற்றி விட்டு ஏற்றி விட்டு மேலே நம்மளுக்கு மேலே உட்காந்துருக்காங்க, நம்மளுக்கு மேலே உட்காந்துட்டு நம்மள இல்லை அவன் வேலையை வராங்க, அந்த அளவுக்கு போயிட்டாங்க இல்லை இவங்கள. இவங்களெல்லாம் சும்மா விடக்கூடாது, ஒரு மாதிரியா அசிங்கம்யா, அவமானம்யா, இவங்க இல்லாமல் நம்மளுக்கு ஈக்குவலாக வந்து ஒன்று வண்டி ஓட்டுறாங்க அப்படின்னு சொல்லி ஊர் மக்கள்லாம் பேசுகிற. ஓ, இதைத்தான் பேசிக்கிட்டாங்களா, எனக்கு ஒன்றும் புரியலை. உடனே மாமனுக்கு மூஞ்சியெல்லாம் செத்து போச்சு, அப்படியே வெறி பிடிச்ச. நான் பார்த்தேன் அந்த பையன் என்னமோ சொல்கிறான், எல்லாம் சட்டே பண்ணலை மாமா, என்னைய பார்த்து திரும்பிக்கிச்சு. அந்த மூஞ்சியை பார்த்தேன், அப்படியே ஒரு கொடூரமாக இருந்துச்சு. அம்மா மாமனை அவ்வளோ மூஞ்சி கோரமாக நான் பார்த்ததே கிடையாது. அவ்வளோ வேகமாக மாமன் அப்படியே திரும்பிட்டு சட்டை பண்ணாமல் நின்றுச்சு. ரேஸ் ஆரம்பிச்சிச்சு பாரு, கட்ட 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 கட்டன்னு ஓடுது. மாமா நானும் பின்னாடியே ஓடுறேன், கர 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 கரன்னு, மாமா விடாத மாமா விடாத, கோவிந்த மாமா விடாதன்னு சொல்லிட்டு ஓடிட்டே இருக்கேன். ரேஸ் பயங்கரமாக ஓடிட்டே இருக்கு. பார்த்தா அவன் பக்கத்தில் வந்தார்ல அந்த அண்ணன், அந்த வண்டி முந்திருச்சு. உடனே மாமா ரெண்டாவதா வருது. மாமனுக்கு அப்படியே வெறி பிடிச்சிருச்சு, எந்திரிக்குது. ஊருக்காரன் பூரா கத்துறான், டேய் விடாதடா, டேய் அவன் ஜெயிச்சுட்டான் அவமானம்டா, நம்மளுக்கு அசிங்கம்டா, தூக்கில தான்டா தொங்கணும், எந்திரி விடாதடா, அந்த ஜாதிக்கார பையன் வந்துடக்கூடாதுடான்னு சொல்லி ஒரே சத்தம். ஊருக்காரங்களாம். மாமனுக்கு வெறி ஆயிடுச்சு, எந்திரிச்சிருச்சு. எந்திரிச்சு கத்துது, சீல்வான் ஓடு, விரட்டு விரட்டு, ஓடுங்கடா ஓடுங்கடா, நீங்கள் தோத்து போனீங்கன்னா நான் தூக்கு போடுதான்டா சாவேன், ஆ ஓட்டுங்கடான்னு சொல்லிட்டு. அப்போதான் முத முத மாமன் இந்த சாட்டையை கையில் எடுத்துச்சு. சாட்டையை கையில் எடுத்துறேன் மா, எனக்கு அதிர்ச்சியாக இருந்துச்சு. மாமன் எதுக்கு சாட்டையை கையில் எடுக்குது என்று சொன்னிச்சே, சாட்டையெல்லாம் எடுக்க மாட்டேன்னு சொன்னிச்சு. எனக்கு அதிர்ச்சி. அதிர்ச்சியோட மாமாவை பார்க்குறேன். சாட்டை எடுத்து சின்னையும் சாணையை அடிச்சிச்சு. நான் கத்துறேன், மாமா அடிக்காத மாமா, சின்னையும் சாணையை அடிக்காத மாமா, தோத்தாலும் பரவாயில்ல மாமா, அடிக்காத மாமா, அடிக்காத மாமா, அடிக்காத. இதுக்கு முன்னாடி தோத்துருக்கு மாமே. ஆனால் அப்போ கூட மாமே வந்து சாட்டை எடுக்கலை. ஆனால் இப்போ மாத்திரம் எடுக்குது. அதுக்கு ஏதோ வெறி பிடிச்சிருச்சு, எதையோ கேட்டு அடிக்குது. அடிக்க அடிக்க இந்த சின்னம் சாணம் திணறுது, மிரண்டு ஓடுது. அதுகளுக்கு பழக்கம் இல்லது அடி வாங்கி, அதனால மிரண்டு மிரண்டு ஓடுது. இருந்தாலும் இருந்தாலும் வெறி பிடிச்ச மாதிரி என் மாமன், நான் தோத்துடக்கூடாதுடா, இவங்க முன்னாடி தோத்துடக்கூடாதுடான்னு சொல்லி வெறி பிடிச்ச மாதிரி அடிச்சு அடிச்சு சின்னம் சாணம் என் கண் அந்த தண்ணியா ஊத்துது. மாமா அடிக்காத மாமா கத்திக்கிட்டே இருக்கேன். ஆனால் மாமன் அடிச்சுக்கிட்டே இருக்கா. என் சின்னையும் சாணையும் ஆவோ அடிச்சு அடியில் அதுக்கு ரத்தம்லாம் வந்துருச்சு. வார வாரா ரத்தம் துடி துடிக்க ஓடுச்சு. நான் அதோட நின்றுட்டேன். அப்புறம் சொன்னாங்க, என் மாமன் தான் ஜெயிச்சிட்டான் அப்படின்னு சொல்லி, கோவிந்த மாமா தான் ஜெயிச்சிருக்காரு. வாங்களா அப்படியே போய் பார்த்தேன். சின்னம் சாணம் பரிதாபமா கீழே உட்கார்ந்து இருந்துச்சு. கண்கள் அவ்வளோ ஒரு வேதனை, அவ்வளோ ஒரு சோர்வு. மெல்ல போய் பார்த்தேன். சின்னையும் சாணை துடி துடிச்சு எதிர்பார்க்காத ஒரு விஷயத்துக்காண்டி உட்கார்ந்துருந்துச்சு.
நான் நேராக வீட்டுக்கு ஓடியான்ட்டேன். என்னால் தாங்க முடியல அந்த வேதனையை. மாமே வேகமாக வந்துச்சு, பெரிய கோப்பையும் வாங்கிட்டு தங்க செயினை வாங்கிட்டு. மரும பிள்ளை, நான் தாண்டா ஜெயிச்சேன், நான் தாண்டா ஜெயிச்சேன், தோத்துருவேன்னு நினச்சி பயந்துட்டு ஓடியான்ட்டியா, நான் விடுவேனா, ஜெயிச்சுட்டேன்டா அப்படின்னு சொல்லிட்டு கோப்பையை எடுத்துட்டு வந்துச்சு. நான் கிணத்தடியில் முட்டி மடக்கி உட்காந்து அழுதுட்டு இருந்தேன். ஏன்டா அழுகிற, நான் தோத்துருவேன் நினச்சியா, நான் தோக்க மாட்டேன்டா உன் மாமே, ஜெயிச்சுட்டேன்டா, அது அவங்கள்ட்ட தோப்பேனா, நான் ஜெயிச்சுட்டேன்டான்னு சொல்லிச்சு. நிமிர்ந்து பார்த்துட்டு வேகமாக உள்ளே ஓடி போய் கதவை மூடிக்கிட்டேன். ரூமுக்குள்ளே போய் மாமன் தட்டி தட்டி பார்த்துச்சு. செயினை கொண்டாந்து என் கழுத்தில் கூட போட வந்துச்சு. அப்போ தான் வெறுப்பில் தள்ளிட்டு ஓடி போய் கதவை மூடிக்கிட்டேன். அதுக்கப்புறம் யாருக்குமே சொல்லாமல், என் மாமன்ட்டையும் சொல்லாமல் கதவை திறந்துட்டு மாமன் அசந்த நேரத்தில் நானே பஸ் ஏறி வீட்டுக்கு வந்துட்டேன். பஸ் ஏறி வீட்டு வர்றதுக்கு முன்னாடி சின்னையும் சாணையும் போய் பார்த்தேன். எப்பயும் நான் வந்தால் கை காலெல்லாம் தூக்கி என் மேலே விளையாடுறதுக்கு வரும். நான் அதுக்கெல்லாம் முடியலை. பரிதாபமா கண்களில் நீரோட, கண் பூரா நீர் நேங்கி இருக்கு, தேங்கி இருக்கு. மெல்ல தடவி கொடுத்தேன், திரும்பி கூட பார்க்கல. அவ்வளோ பாசமான சின்னும் சாணும் பரிதாபமா அப்படியே உட்கார்ந்து இருந்துச்சு. மெல்ல தடவி கொடுத்தேன், என்னால் தாங்கிக்க முடியல. நானே பஸ் ஏறி வந்துட்டேன். எவ்வளவோ முறை என் மாமன் முயற்சி பண்ணாரு என்னை சமாதானப்படுத்துறதுக்கு. எத்தனையோ முறை கடத்திட்டு போயிட்டேன். இன்னும் எனக்கு பசுமையே ஆபத்தில் இருக்கு, இன்னும் இருக்கு. அதுக்கப்புறம் எத்தனையோ திருமணங்கள், என் அம்மாவுடைய சாவு, சொந்தங்களுடைய உறவுகளுடைய வழிபாடுகள், கோயில் விழாக்கள், எத்தனையோ முறை என் மாமன் நான் சந்திக்கலை. விலகி விலகி போயிட்டேன், நான் தூரமாகி போயிட்டேன் என் மாமன்ட்ட இருந்து. மாமன் எவ்வளவோ முயற்சி பண்ணுச்சு, யார் யாரையோ கூட்டிட்டு வந்துச்சு. ம் என் மாமன்ட்ட என்னால் ஒட்டிக்க முடியலை, பார்க்க முடியல. ட்ரெயின் நேராக போய் இறங்குச்சு. ரயில்வே ஸ்டேஷனில் இறங்குனேன். காலடி கீழே எடுத்து வச்சேன். திரும்பி போயிடலாமான்னு கூட நினச்சேன். நான் வந்துட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு மேலே என்னால் நடக்க முடியல. மனசெல்லாம் பாரமாக இருந்துச்சு. பிளாட்ஃபார்மில் இருக்க பெஞ்சில் உட்காந்துருந்தேன். கொஞ்ச நேரம் என்னை நானே ஆசுவாசப்படுத்திக்கிட்டேன். வேறு வழி இல்லை. அம்மா ஒரு முறை சொன்னா, டேய் அம்மா சா உயிரோடு இருக்கிறப்ப சொன்னது எனக்கு ஞாபகத்தில் வந்துச்சு. டே நீனா உனக்கு உசுர்றா, கேன்சரில் பாதிக்கப்பட்டு உன் மாமே ஒன்றுமில்லாமல் ஒரு குழஞ்சு போயிட்டான்டா, அவனை போய் பாடுறா, அவனை போய் பாடுறா, டேய் நீனா உனக்கு உசுர்றா போடா அப்படின்னு சொல்லியிருந்தா அம்மா. அம்மாலாம் போயிட்டா.
ஆனால் கேள்விப்பட்ட என்னால் இருக்க முடியல. நான் போயிட்டுருக்கேன். ஒரு கேப் பிடிச்சு போனேன். நான் அலைந்து தெரிந்த, என் மாமனோடு அலைந்து தெரிந்த வீதிகள்லாம் அப்படியே தான் இருக்குது, எந்த மாற்றமும் கிடையாது. கனமான இதயத்தோடு நான் போகிறேன். வீட்டுக்கு முன்னாடி போய் கேபில் இறங்குறேன். அதே வீடு, ஆனால் பொலிவிழந்து போயிருந்துச்சு. வண்ணம் திட்டம் இல்லாமல் பொலிவிழந்து போயிருந்துச்சு. மாமன் வீட்டுக்குள்ள நுழைஞ்சா எங்கே பார்த்தாலும் எங்கே பார்த்தாலும் ஆடுகளும் கோழிகளும் மாடுகளும் நிறைந்த அந்த வீடு வெறிச்சோடி கிடந்துச்சு. எதுவுமே இல்லை. முளைக்கம்புல எல்லாம் ஒன்றுமே இல்லை, எதுவும் கட்டப்படலை, அப்படியே கம்புகள் மட்டும் இருந்தது. அப்படியே கனமான இதயத்தோடு பார்த்தேன். அங்கே வா உட்காந்துருந்தவங்களாம் என்னை பார்த்தோன்னே வாங்க வாங்கன்னு சொல்லி கூப்பிட்டாங்க. கூட்டமாக உட்காந்துருந்தாங்க. அதில் கூட ரெண்டு பேர் புலம்பி எழுதாங்க, டே உன் மாமன்னா விட்டுட்டியேடா, மாமனுக்கு நிலா உசுர்றா, என் பிள்ளையோட நம்பிக்கையை உடைச்சிட்டே, அதான் அவன் என்னைய பார்க்கல, பிள்ளையோட நம்பிக்கையை உடைச்சிட்டேன்னு அழுவானடா உன் மாமே. மாமாவை கிழக்கு மேற்குமாக கிடத்தியிருந்தாங்க. அவர் வாயை கட்டியிருந்தாங்க, கால்களில் முடிச்சிருந்தது. குறுகி போயிருந்தார் என்னுடைய மாமா. திடகாத்திரமான மாமா இல்லை, குறுகி கருத்து சிறுத்து போயிருந்தேன் என்னுடைய மாமா. பக்கமாக போயிருந்தேன். என்னை அறியாமல் பீரிட்டு கொண்டேன். எனக்கு அழுகை வந்தது. கனமான இதயத்தோடு நான் பார்த்து கொண்டிருந்தேன். இன்னொருத்தவங்க கூட சொன்னாங்க, என் மருமையன் வருவான், நான் செத்தா வருவான், அவன் என்னை பார்க்க வருவான், செத்துட்டேன்ல செத்துருவேன், செத்தா என்னை மருமையை பார்க்க வருவான் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாளா, வந்துட்டியேடா அப்படின்னு சொல்லி அழுதாங்க. அப்படியே பெருமையை அப்படியே பார்த்துட்டு பின்னாடி போனேன் கூட்டத்துக்கு. சின்சான் இருக்கிற இடம்லாம் வெறிச்சோடி கிடந்துச்சு. அப்படியே போய் பார்த்தேன். சாளரத்தில் அந்த சாட்டை, நான் வாங்கி கொடுத்த சாட்டை, நான் செலக்ட் பண்ண அந்த சாட்டை, சிவப்பு நிற சாட்டை சொருகப்பட்டிருந்துச்சு. ஒரே நூலாம்படை. அதில் இருக்கக்கூடிய அந்த நூல்களெல்லாம் நைந்து அதை தொட்டோன்னே உதிர்ந்து விழுந்துச்சு. அது விழுகிறப்போ மன்னிச்சிட மாட்டியாடா மருமகனே என்னையே அப்படின்னு சொல்லி என் மாமன் கதறுவதைப் போல என் காதுகளுக்குள் ஒலித்தது. கனமான இதயத்தோடு உள்வாங்கிக் கொண்டேன். சரிதா ஜோ அவர்களுடைய தாபந்தம் அருமையான சிறுகதை. ஒரு தீ சா தி எப்படி ஒரு மனித உள்ளங்களை உடைத்து போடுகிறது அப்படின்னு ஒரு அற்புதமான கதை. வாழ்த்துக்கள், நன்றி.